Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் நம்ம வந்து செடிகளை எப்படி பராமரித்து கொண்டு வர்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னடா இது ரீசெண்ட் வீடியோஸ்லேயும் இந்த மாதிரி தானே போட்டிருந்தாங்கன்னு பார்க்குறீங்களா? ரீசெண்ட் வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விதைகள் போட்டு செடிகள் வளர்க்குறது இந்த சம்மரில் எப்படி போ பண்ணலான்னு பார்த்துருந்தோம். அது மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் அந்த சம்மரில் எந்த மாதிரி கவனமாக பராமரிப்பு கொடுத்து வளர்க்கணும்னு கூட பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வந்து செடிகளாக வாங்குகிறோமோ, விதைகளாக வளர்க்குறோமோ, அல்லது கட்டிங்ஸ், இந்த மாதிரியான எந்த முறையில் செடிகளை வாங்கி நம்ம வளர்த்தாலும் இந்த வெயில் காலத்தை சமாளித்து அந்த செடிகளை நல்லா ஹெல்த்தியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வளர்க்குற முறையை பற்றி பார்க்கலாமா? அதோட அதற்காக நம்ம சில டிப்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் இந்த வீடியோ. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது, செடிகள் வந்து கோடையில் சமாளித்து வளர்க்குறதுன்னா நம்ம வந்து ரெகுலராக வாட்டரிங் கொடுக்கணும், அடுத்து ரெகுலராக உரங்கள் கொடுத்துட்டு வரணும், அடுத்து சில பராமரிப்பும் கொடுத்துட்டு வரும்போது செடிகள் நல்லா வளர்ச்சியாகும். இது வந்து மழைக்காலத்தில் நம்ம அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா மழைக்காலங்களில் மழை நீர்லேயே அதிகமான சத்துக்கள் இருக்கும். ஸோ உரங்கள் கொடுக்க தேவையில்லை, ரெகுலராக வாட்டரிங் பண்ண கூட தேவையில்லை. பாருங்கள், இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் காஸ்மாஸ் சென்சேஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு விதை தான் நான் வாங்கியிருந்தேன். அதாவது காஸ்மாஸில் பிங்க் வெரைட்டி. பட் என்னோட தொட்டியில் இருந்த செடிகள் எல்லாமே காய்ஞ்சு போயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இது ஒரு வின்டர் ஃப்ளவரிங் பிளான்ட். ஸோ நான் வந்து அதை சம்மரில் விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பித்தது தான் ப்ராப்ளமே. ஸோ எப்போவும் நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்க்குறோம்னா அது சம்மரை தாங்கி வளருமான்னு பார்த்து செக் பண்ணி வாங்குறது நல்லது. அல்லது நம்ம வந்து அந்த வின்டர் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் சீட்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணி மழைக்காலம் வந்ததுக்கப்புறமா அந்த விதைகளை போட்டு வளர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆசையில் இந்த செடிகள் விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். பட் நான் வந்து நிழலில் தான் வச்சு வளர்த்தேன். இருந்தாலுமே எனக்கு இந்த செடிகள் வளரவே இல்லை. ஸோ இருந்தாலும் விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நான் மழைக்காலத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம விதைகளை வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி செடிகளாகட்டும், நர்சரியில் வாங்குகிற செடிகள் கூட நம்ம வந்து பார்த்து கவனமாகவே வாங்கணும். ஏன்னா சில செடிகள் வந்து வின்டரில் தான் நல்ல வளர்ச்சியாகும், சில செடிகள் சம்மர்லேயும் நல்லா வளரும். இந்த மாதிரி நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும். குண்டு மல்லி, செம்பருத்தி எல்லாமே கோடையை தாங்கி வளர்கிறதுனால நம்ம கண்டிப்பாக இதை வாங்கி வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நர்சரியில் வாங்கின செடிகளை வந்து பார்த்து வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். விதைகளும் அந்த மாதிரி தான். கோடையை சமாளித்து வளர்க்கக்கூடிய செடிகளை நம்ம வந்து பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி வளர்க்கும் போது செடிகள் நல்லா ஹெல்த்தியாகவே வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம விதைகள் போட்டு வளர்க்குறோம்னா நிழல்ல கண்டிப்பாக வச்சு வளர்க்கணும். அல்லது பெரிய செடிகளுக்கு இடையில விதைகளை போட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா வளர்க்கும் போது செடிகள் நல்லா ஹெல்த்தியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் நமக்கு வளர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்குறது ஓவர் வாட்டரிங். ஸோ நம்ம வந்து வெயில் காலம் தானே, தண்ணீர் அதிகமாக விடலாம்னு நம்ம வந்து செடிகளுக்கு தண்ணீர் அதிகமாக விடும்போது பெரிய செடிகள் வந்து தாங்கி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். தான் அந்த வாட்டரை வந்து நல்லா வந்து உறிஞ்சிக்கும். பட் சின்ன செடிகளுக்கு சின்ன வேர் இருக்கிறதுனால அது வந்து அந்த செடி காய்ஞ்சு போயிடும். ஸோ வேரலுகள் ஏற்பட்டு காய்ஞ்சு போக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து சின்ன சின்ன செடிகளுக்கு ஓவர் வாட்டரிங் பண்ணாமல் மண்ணோட மேல் பகுதி லைட்டாக ட்ரையாக இருக்கும்போது நம்ம செடிகளுக்கு தண்ணீர் விட்டால் போதுமானது. பாருங்கள், என்னோடய பால்சம், வாடாமல்லி செடி, ஜீனியா செடி எல்லாமே இந்த மாதிரியான வேரல்கள் ஏற்பட்டு காய ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் மண்ணோட மேல் பகுதி கொஞ்சம் ட்ரை ஆகும்போது பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா தண்ணீர் விட்டாலே போதுமானது. சின்ன செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பராமரிப்பு முறையை பார்த்து வளர்க்கும் போது செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதிகமாக அப்புறம் பெரிய செடிகளுக்கும் நம்ம பார்க்கும்போது அதிகமாக தண்ணீர் விடும்போது பாருங்கள் நுனிக்கருகள் ஏற்படுது. ஸோ அதுவும் நம்ம கவனமாக பார்த்து வளர்க்கணும். ஏன்னா வந்து மண்ணோட மேற்பகுதி நம்ம வந்து கொஞ்சம் காய ஆரம்பிச்சதும் தண்ணீர் விட்டாலே போதுமானது. ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிடணும். நம்ம அடுத்து பார்க்குறது நம்ம நர்சரியில் வாங்குகிற செடிகள். ஸோ நான் நர்சரியில் ரீசெண்டாக இந்த மைசூர் மல்லின்னு சொல்கிற செடி வாங்கினேன். நல்லா ஹெல்த்தியாக எனக்கு வளர ஆரம்பிச்சிருந்தது. பட் இப்போ ஒரு ஒன் ஒரு ஒன் வீக்காக எனக்கு வந்து திடீர்னு இலைகள் எல்லாமே காய ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால. ஸோ நான் என்ன பண்ணினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். காற்றோட்டத்துக்கு மேலேயும் ஹோல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி தினமும் வெயில் படாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், பெரிய காஸ்மாஸ் செடி, இந்த செடியுமே எனக்கு காய்ஞ்சி போயிடுச்சு வெயிலோட தாக்கத்தினால. ஸோ நான் வந்து என்ன பண்ணினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மாஸ் செடியை வந்து பெரிய செடிக்கு பக்கத்தில் அந்த தொட்டியை வச்சு விட்டேன். இப்போ எனக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டைரக்ட் சன்லைட்டில் நம்ம வந்து சின்ன சின்ன செடிகளை வைக்கும்போது காய்ஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதனால பெரிய செடிக்கு பக்கத்துலையோ அல்லது நிழலான பகுதியிலையோ இந்த மாதிரியான சின்ன செடிகளை நம்ம வச்சு வளர்க்கும் போது செடிகள் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த ஜீனியா செடி வந்து ஏன் காய்ஞ்சி போயிடுச்சு அப்படின்னா வேரலுகள் தான். அதாவது ஓவர் வாட்டரிங் தான் காரணம். ஏன்னா வந்து தண்ணீர் வந்து அதிகமாக மண்ணில் இருந்ததுனால ஸோ அந்த வேர்கள் சின்ன வேர்களாக இருக்கிறதுனால உறிஞ்ச முடியாதனால நமக்கு வந்து வேரலுகள் ஏற்பட்டு செடிகள் வந்து காய்ஞ்சு போயிடுச்சு. ஸோ பாருங்கள், இங்கே இருக்கிற மேரிகோல்டு காஸ்மோஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. பட் இந்த ஜீனியா தான் நமக்கு காய்ஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் ஓவர் வாட்டரிங் இல்லாமல் ரெகுலராக க கவனமாக தண்ணீர் விடணும் சின்ன சின்ன செடிகளுக்கும். இந்த மாதிரி நம்ம முறைகளை பின்பற்றி நம்ம வந்து செடிகளை வளர்க்கும் போது வெயில் காலத்துலேயும் நம்ம வந்து வெயிலையும் சமாளித்து நல்லா செடிகளை ஹெல்த்தியாக வளர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.